இன்றைக்கு அம்மா போய் பிடிச்சி அம்மா I love you மாமி, I love you
I love you I love you இல்லையே அம்மா, I love you mummy, I love you. அப்பா பரதநாட்டியம் ஆடுறார்.
அம்மா என்றழைக்கா உயிரில்லையே அம்மா. என்ன
பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாமா? ஆனா அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மா வாங்க முடியுமா?
முடியாது.
முடியாது. என்ன ஓகே,
அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
முடியாது. ஐயோ கொல்றீங்களே. இந்த உலகத்துல நாங்கள் எவ்வளவு சொத்து பணம் காசு என்னத்தைனா சேர்த்துட்டு போகலாம், ஒரு உண்மையான ஒரு அன்பு பாசம் அந்த தாய்மையை சேர்க்க முடியாது. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் கம்சியா.
நான் மோனிகா. நான் அபிசனா.
நான் சர்மி.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன சொன்னாலே சர்மின் தங்கச்சி இந்த பிள்ளைகள் எல்லாருமே இங்கே தான் வந்து நிற்பாங்க. ஓகே, எல்லாத்தையும் விட இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு நாள், அதாச்சும் வந்து அன்னையர் தினம். என்ன உண்மையிலேயே எங்களை பெற்ற அன்னையர்களுக்கு எல்லாருக்குமே, எனக்கு எல்லாருமே தாய்மாரன் வாழ்த்துக்கள்.
எல்லா அன்னையருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்னு சொல்லி நார்மலாக சொல்லி முடிக்கல அது இந்த அன்னையர் தின வாழ் நாளை. அதாச்சும் வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு ஒரு தாய்மாரின்ற வயிற்றிலையும் நாங்கள் பிறந்து வந்தோம்னு சொன்னால் அது ஒரு உண்மைக்குமே ஒரு தவம் செய்து செய்த பிள்ளைகளாக தான் இருக்க வேணும். இந்த உலகத்தில் அன்னைய அன்னைய மாதிரி எவருமே இல்லை, அந்த தெய்வம் கூடி இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். தெய் தாய்க்கு தான் தெய்வம்.
தாய்க்கு ஈடாகாது.
அப்படி இருக்க உண்மையிலேயே இந்த காலத்தில் நாங்கள் இருந்து பார்க்கும் பொழுது சில சில பேர் சில என்னென்ன மாதிரி தாய்மாரை மதிக்கிறாங்க கொள்றாங்கன்னு நினைக்க சரியான ஒரு பெரிய ஒரு கவலையாக இருக்கும். என்ன அப்படி இருக்க ஓகே, நாங்கள் அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை குறித்து தான் வீடியோக்கு வரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகே, கேட்க இன்றைய நாளைக்கு வந்து உண்மையிலேயே என்னை பெற்ற என்ன என்னை பெற்ற அம்மா, அதாச்சும் வந்து நான் எங்களுடைய அம்மாண்ட வயிற்றில் பிறந்திருக்கணும்னு சொன்னால் நான் தவம் தவம் செய்திருக்கணுமென்றதான் என்ற ஒரு விருப்பம். நான் மறுபடியும் இறந்து வந்தாலும் நான் எங்களுடைய அம்மாண்ட வயிற்றில் தான் மறுபடியும் பிறக்கணுமென்றதை நினைக்கிறேன். அதாச்சும் வந்து எங்களுடைய அம்மா என்னை வளர்த்த வளர்ப்பும், அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, வளர்த்த வளர்ப்புன்றதை விட என்னுடைய எல்லா வகையாலையுமே எல்லாத்தையுமே கூட்டி எல்லாத்தையுமே என்னை ஒரு இந்திரா நிலைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்னு சொன்னால் என்னுடைய அம்மாவின் வளர்ப்பு. அதாச்சும் வந்து நான் செய்கிற தொழிலில் நான் செய்த என்னுடைய குருவின் இது என்று சொல்லியிருக்கேன். நான் செய்த அம்மாவுண்ட வயிற்றுலேருந்து பிறந்து வந்து என்னை அம்மா தாளாட்டி பாராட்டி ஓராட்டி சாப்பாடு தீத்தி என்னை எப்படியெல்லாம் வளர்த்து வந்தாவோ, ஓ எந்த கஷ்டத்தை எங்களோட குடும்பத்தில் தாங்காத தாங்காத வலிமையே இல்லை, அவ்வளோ தூரம் தாங்கி வந்த என் அம்மா இன்றைக்கும் எனக்காகவே என்னையே நினைச்சு கொண்டிருப்பா.
உங்களோட கஷ்டங்களை எல்லாத்தையும் தாங்கி தரிச்சு
என்றைக்குமே எங்களோட ஏழு சகோதரத்திலே என்னையும் கூடுதலாக நினைப்பா. நான் கொஞ்சம் குழப்படி என்றபடியால் உண்மையிலேயே என்ன அது மாதிரி தான் சர்மியாக்களோட அம்மாவை பற்றி சொல்ல தேவையில்லை என்று நினைக்கிறேன். ஒரு தான் ஓ சர்மின்டி என்று இல்லை, ஒவ்வொரு பெற்றவர் பெற்ற பிள்ளை
எல்லா பெற்ற தாயும் ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. தங்களோட பிள்ளைகளை இப்படி வளரணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி அப்படித்தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதே போல தான் எங்களோட அம்மாவை நினைச்சோம். அவருக்கும் எனது அந்நிய தின வாழ்த்துக்கள் எங்களோட அம்மாவுக்கும். அதே போல் நீங்கள் பார்த்துருக்க அனைத்து அந்நியர்களுக்கும் எனது அந்நிய தின வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு யாருமே உங்களுடைய அம்மா மேல தவறு இருந்தாலும் அதை குறித்து கவலைப்படாதீங்கோ. மற்றவர்களை உங்களுடைய அம்மாவா நினை
கூடுதலாக இப்போ இருக்கு எங்களை தாய் இருக்கிற அது இந்த வழி தெரியான்னு சொல்லி வீணம். அவங்க இல்லாத போதுதான் வழி தெரியுமாண்டு வீணம்.
இல்லை இல்லை எனக்கு தாய் இருக்கேக்க வழி தெரியாது இல்லை, எனக்கு தாய் இருக்கேக்க தான் வெளியா இருந்துச்சு.
உண்மை
அதாவது என்னன்னு சொல்றது, ஐயோ இந்த மனுஷியோட நான் பெரிய பாடா கிடக்கண்டு. ஆனா அதே தாய்க்கு ஒரு சொட்டு பிரச்சனைன்னு சொன்னா தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்.
அதே உண்மையில இப்ப பார்த்தாலும் அந்த தாயை இழந்து இருக்கிறவங்க அவங்களுக்கு சரியான வலி. இன்றைய தினம் அந்த தாயை நினைச்சு அவங்க அந்த தங்களோட கடந்து போனது, தங்களோட அம்மாவோட நினைவுகள் நினைச்சு சரியான கஷ்டப்படுவாங்க. எல்லாரும் என்ன சொல்லுங்க, கஷ்டத்தை தாங்க நாங்கள் தாண்டி தான் அடுத்த கட்டம் போகணும். அதே நீங்கள் ரெண்டைக்குமே கூட தாயின்ற இது மறண்டைக்கு அந்நியர் தினம்ன்றது நாங்கள் தாயை போற்றி வணங்க வேண்டிய நாள்.
கண்டிப்பா.
அதே மாதிரி நீங்கள் எதுவும் கவலைப்படாங்க, உங்களோட ஆசீர்வாதமாக இன்றைக்கும் தாய் உங்களோட கூடத்தான் இருப்பாவா. உங்களை விட்டு போனாலும் என்றைக்கும் உங்களோட கூட இருப்பா, உங்களுக்கு பக்கபலமா இருப்பா, எல்லாத்துக்குமே கூட நின்று துணையா இருப்பா.
அப்படி இருக்க நாங்கள் இப்போ அதாச்சும் வந்து கம்சியா மோனிகாக்களை கேட்போம். இன்றைய நாள் அந்நியர் தின நாளை நீங்கள் உங்களுடைய அம்மா குறித்து என்ன நினைக்கிறீங்க? அந்நியர் தினம் என்று சொன்னால் முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் கம்சி குரலுக்கு விளங்கிறீர்கள், மோனிகா எனக்கு தெரியாது. அம்மா தின நாள் அதாச்சும் என்ன நினைக்கிறீங்க?
நீ என்ன நாள் என்ன நினைக்கிறீங்கன்னா என்ன சொல்றீங்க? எனக்கு
அம்மா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அம்மா பற்றி என்ன
எங்க நம்மா பத்தியோ?
இல்லை இல்லை, அங்க வேற அம்மா பற்றி, உங்களுடைய அம்மா பற்றி தான்.
எங்க எங்க அம்மா வந்து
ம் எங்களுடைய அம்மா ஒரு தங்க கட்டி, உடம்பான குட்டி.
அவைய சொல்லட்டுங்க விடுங்க, அவைய சொல்லட்டுங்க. நீங்க சொல்றீங்க?
இல்ல சொல்லு. ஆ
எங்க நம்ம வந்து இப்ப அப்பா வந்து எல்லா விஷயத்துலயும் வந்து என்ன சொல்றது பேசுவார்.
ம் அப்பா நண்பன், அப்பா பிள்ளைகள்ட்ட நண்பன். நான் சொல்லுங்க.
சில வேளை பேசுவார், சில வே எனக்கு பேசுவேன், தங்கச்சிக்கு பேச மாட்டார்.
ம்
மற்றும்படி ஓகே. அம்மா வந்து ஸ்ட்ரிக்ட். எங்கள் ரெண்டு பேரையும் பொறுத்த வரைக்கும் அப்பாவை விட அம்மா தான் எங்களுக்கு ஸ்ட்ரிக்ட். அதே சமயத்துல அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்லை, ஓரளவுக்கு ஸ்ட்ரிக்ட், ஓரளவுக்கு பாசம் எல்லாம் கலந்து அம்மா தான்.
அப்ப நான் எப்படி அதான் அடி.
நீங்களும்
ஓ ஆ
அவள் டக்குன்னு சொல்லிட்டாள்.
என்ன எப்படி எப்படி சொல்லுங்க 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 சொல்லுங்க. Come on. ஆ okay. உண்மையிலேயே நான் வந்து ஃப்ரெண்டாக தான் பழகுறது. எந்த இது ஒரு இது இல்லை. சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகிட்டு வந்தோம்னு சொன்னால் அவங்களோட சூழ்நிலை எல்லாத்தையுமே நாங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும் என்றது என்னுடைய ஒரு இதில்.
ஆனா அப்பான்றது எந்த நேரம் பேசிக்கொண்டே இருப்பினமே அது நோய் எந்த நேரம் பேசிக்கொண்டே இருப்பேன்.
எது பிள்ளைகளோட அப்படித்தான் இருக்கணும், அப்படிதான் அன்பா இருக்கும்.
எனக்கு இல்லை, எனக்கு
ஓகே, அப்படி இருக்க இன்றைய நாள் வந்து எங்களுடைய அம்மாக்களை நினைத்து என்ன எனக்கு வந்து உண்மையிலேயே அம்மான்னு சொன்னால் ஏறப்பட்ட அம்மா இருக்கிறா. உண்மையிலேயே எங்கட ஸ்ரீலங்காவிலே நிறைய அம்மாக்கள் இருக்கணும். அப்படி இருக்க வெளிநாடுகள்ல இருந்து பார்த்தாலும் ஒவ்வொரு நாட்டிலையும் சொல்லி கொண்டு போகலாம்.
நிறைய அம்மா.
எங்களுக்கு நிறைய உறவு அம்மான்ற உறவுல நிறைய பேர் இருக்கிறேன்.
பாசம் கூடின தாய்மார் நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையா சொல்ல போனா France நாட்டில் இருக்கிறாங்க, டென்மார்க்ல இருக்கிறாங்க, சுவிஸ் நாட்டில் இருக்கிறாங்க. உண்மையா சொல்ல போனா தாய் தாய் எப்படி ஒரு பிள்ளைய ஒரு தாய் எப்படி தாளாட்டணும், ஒரு பிள்ளை எப்படி நினைக்கணும், இந்த வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி நினைக்கிற அளவுல எனக்கு உண்மையிலேயே ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்ரீலங்காவிலேயே கூடி அப்படி இருக்கிறாங்க.
எப்படி வழி நடத்தணும்,
ஐயோ மகன், இந்த மகன், அது மட்டும் இல்லை, கா இந்த எங்களோட நித்த மண்டே காலை மூடி மெசேஜ் பண்ணா கட்டாரில் இருந்த ஒரு அம்மா, என் பிள்ளையோட நான் ஒரு நாளுமே கோவிக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு இருந்தேன்.
நாங்க என்ன வீடியோ
நான் அவள் மெசேஜ் போட்டு நான் கவனிக்கலை, நான் பார்த்துட்டு அப்புறம் தான் மெசேஜ் போட்டிருந்தேன். நான் என்றைக்குமே நீங்கள் யார் எந்த பிள்ளைகள் என்று சொல்லும் பொழுது நான் இன்றைய காலையிலேயும் மெசேஜ் போட்டிருந்தேன். எனக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல அம்மா, நீங்கள் என்னுடைய என் என் தாய் கிடைச்சிருக்கிறீங்க, எனக்கு பெரிய அளவு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி. இந்த உலகத்துல நாங்கள் எவ்வளவு சொத்து பணம் காசு என்னத்தைனா சேர்த்துட்டு போகலாம், ஒரு உண்மையான ஒரு அன்பு பாசம் அந்த தாய்மையை சேர்க்க முடியாது இந்த உலகத்துல இருந்து. அந்த வகையில நாங்கள் வந்து உண்மையிலேயே பாக்கியவான்கள். இவ்வளவு தாய்மார் எங்களுக்கு இருக்குது, பாசம் கூட்டின தாய்மார் இருக்குன்னு சொல்லிக்க. ஓகே, அப்படி கேட்கின்ற தாயை குறித்து தான் நாங்கள் இன்றைக்கு வந்து கம்சியா வந்து டவுசரோட நிற்கிறான்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். நேற்றைய தினம் அக்காவோட போயிருந்தோம், அவங்க டான்ஸ் பாடல். அப்போ இன்றைக்கு நாங்களும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு டான்ஸ் பாடல் உண்டு ஆடுவோம் போடுவோம் என்று சொல்லிக்கொண்டே
அம்மா பற்றி ஆட போயிடம்மா இந்த மதர்ஸ்
Mother's Day.
இருந்துச்சுன்னா. அப்ப அம்மா பற்றி ஆடுறேன்னு சொன்னால் அப்ப எனக்கும் அதண்டா எனக்கு என்ன வந்து தெரியாது.
டேக்கு முன்னிட்டு.
ஓகே, அப்ப உங்களோட விருப்பத்தின்படி அம்மான்ற டான்ஸ் என்று சொன்னா அதை நான் தான் பழக்கி கொடுக்க வேணும். அப்ப திடீரென செய்து கொடுக்க செய்து காட்டவும் இல்லாது. இதோ நீங்கள் ம் ஆ இப்படி செய்யணும், தாளாட்டணும்.
எனக்கு சின்னது போல தெரியும் மாமா, அப்படி இப்படி செய்யணும்.
ஓகே, அப்படி இருக்க நாங்கள் வந்து இன்றைக்கு அம்மாண்ட பாடல் ஒன்றை போட்டு அந்த அம்மாக்களை சந்தோஷப்படுத்தி எல்லாம் எல்லா அம்மாக்களையும் வந்து கொஞ்சம்
நீங்க எத்தனை பிள்ளைகளை மிஸ் பண்ணிருப்பீங்களடா இன்றைக்கு எங்கட ஒரு அந்நிய தினத்துக்கு இன்றைக்கு ஒரு தாய் ஒரு எடுத்து கதைக்கையில அவங்கள ஒரு எங்களோட இன்றைக்கு சந்திக்கையில என்றதை கவலையெல்லாம் மறக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமான இன்றைக்கு ஒரு.
இதுல இருந்து தவறுன்னு நீங்கள் அதாச்சும் உங்களோட அம்மாவுக்கு மேலே தவறு இருந்தால் ஒருத்தருமே வருத்தப்படாதீங்கோ. ஒரு என்னன்னு சொல்றது, கொஞ்சம் சந்தோஷமா இருங்கோ.
ஆனா வருத்தப்படாதவங்க, அம்மா எங்களுக்கு செய்த நன்மையை நினைச்சு பாருங்க, அது சந்தோஷமா இருக்கு.
என்ன சொல்றது, ரைட், ஓகே. என்ன ஓடி மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு பிள்ளை இருக்குது, அது ஓடி நினைச்சா அவ்வளோ ஒரு நாளும் என்னுடைய அம்மா நித்தமும் என்னுடைய நினைவில் வந்து வந்து போறான்னு சொல்லிக்க. உண்மையிலேயே அது தாயின் பாசம், உண்மையான ஒரு பாசத்தோட வாழ்றவங்க அப்படிதான் இருப்பாங்க. என் வாழ்க்கையில கூடி நிறைய நான் என் அம்மா அப்பா கொண்டு சொன்னா நான் என்னில் இருக்கிற என்னில் இருக்கிற எல்லாவற்றையுமே நான் இழந்து போவேன். அப்படி கொத்தால் தான் நான் அப்படி இருக்க என்ன
ஆனா அவங்க பேசுறதுக்கு இந்த மாதிரி பேசி கொண்டு இருக்க வந்துருவீங்க.
நான் சொல்லிவிட என்ன சொன்னா என் கடைசி பிள்ளைய விட மாதிரி தான் நினைப்பேன், அப்படித்தான் நினைப்பேன் அம்மாவை, என் அம்மாவை. என்னன்னு சொன்னா உரிமை உண்டு அம்மாட்ட தான், இவங்க கூடி நாளை கோவிச்சுட்டு போயிடலாம்னு நினைப்பேன். என் அம்மா ஆனால் நீ போனேன்னு சொல்லுவேன், அம்மா வானேன்னு சொல்லுவேன், தலைமடியில போய் படுப்பேன். அது எங்களுடைய சொந்த ஒரு அப்படி ஒரு பாசமான சொந்த அம்மா. அண்டைக்கு அப்படி எனக்கு நிறைய உறவுகள் இருக்கிறாங்க. ஓகே, இந்த அம்மாண்ட பாடலை போட்டு எல்லா தாய்மாரையும் நாங்கள் குஜிப்படுத்துவோம். ஓகே ஓகே பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு பாடல் ஒன்றை விரும்பி சொல்லியிருந்தேன்.
ஓகே,
அந்த பாட்டு தங்களுக்கு வேண்டாமாம். தாங்களே ஏதோ ஒரு பாடலும் இசையும் சேர்ந்த ஒரு பாட்டை சொல்லியிருக்கணும். அதாச்சும் வந்து ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே இருந்தால் வாங்கலாம்.
காசு இருந்தா வாங்கலாம், ஆனா அம்மாவை
ஆனால் அது உண்மைக்குமே வந்து ஒரு அருமையான ஒரு பாடல் உண்டு. அந்த உலகத்தில இருந்து நாங்கள் ஆசைப்பட்ட எதையுமே வாங்கிட்டு போகலாம். அது எந்த காலம் சென்றும் யோசிச்சு இருந்து வாங்கிட்டு போகலாம். ஆனால் எங்களுடைய பெற்ற தாயை நாங்கள் ஒரு காலமும் எந்த கோடி இருந்தாலும் நாங்கள் இந்த உலகத்தில் வாங்க முடியாது.
காசு கொடுத்து வாங்க முடியும்.
அப்படி கேட்க இந்த பாடலை பாடி இருக்கிறோம். உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு பாடல் உண்டு,
அம்மாவை வாங்கினாலும் அதே அளவு அன்பு எங்களுக்கு கிடைக்காது,
கிடைக்காது ஒரு போதுமே இல்லை. அப்படி கேட்க இந்த பாட்டுக்கு வந்து கம்சியா உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியோடு அது உங்களை வந்து ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்கு தயாராக வந்துள்ளா. ஓகே, நாங்கள் பாட்டை கேட்டு நாங்கள் ரெடியாகுவோம்.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
என்ன
பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாமா? ஆனா அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மா வாங்க முடியுமா? முடியாது.
முடியாது.
என்ன? ஓகே,
அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
முடியாது. ஐயோ கொல்றீங்களே,
எல்லாத்தையும் அம்மா
அம்மாவை வாங்க முடியுமா?
உன்னை படித்து தெய்வம்
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதினாத்தான்,
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதம்மா தாயடா.
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்ப வாங்கலாம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க கம்சி மோனிகா வந்து விரும்பி கேட்ட பாடல், அதாச்சும் நித்தம் இந்த பாடலை குறித்து கேட்டுக்கொண்டே இருப்பாங்க.
என்னது இந்த இந்த பாட்டோ இப்ப போட போற பாட்டோ?
ம் ம் ஓ இல்லை இல்லை முதல் போட்ட பாட்டு.
ஆ, அந்த பாட்டு.
ஆ இப்போ அப்படியே கேட்க நான் வந்து இப்போ மறுபடியும் எனக்கு ஒரு விருப்பமான ஒரு பாடல், அதாச்சும் வந்து இந்த பாட்டுக்கு வந்து என்ன செய்கிறது எது செய்கிறேன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து நார்மலாக ஏதோ செய்கிறோம். அதை குறித்து நீங்கள் வந்து ஒன்றும் யோசிக்காதீங்கோ, அது மட்டும் இல்லை கவலைப்படுத்தாதீங்க.
அதான்
ஓகே, அப்படி கேட்க ஹம்சியாக்கும் இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நாங்கள் வந்து
பாட்டு நான் கேட்டதே இல்லை ஃபர்ஸ்ட்.
ஓகே அப்படி கேட்க நான் கம்சியாக்கு இதை வந்து சொல்லி கொடுக்குறேன். அதை வந்து கம்சியா பார்த்து செய்வான். இது வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நாங்கள் மறுபடியும் உங்களுக்காக இதை வந்து நித்தமும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன கம்சியா?
வேற வேற பாட்டுக்கு வேற வேற டான்ஸ்
வேற வேற பாட்டுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் நல்ல ஒரு இதான இதுவில் போடுவோம்.
டான்ஸ் ஆடுவோம்.
எங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்குது, ஆனால் அதை நாங்கள் வெளிக்காட்டுறதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவில் தான் இருக்குது. Okay, music come on Monica start. பாருங்க மோனிகா ஓட்டுட்டா. இங்கே கையை எப்படி கூப்பிக்கொண்டு சரியோ. அம்மா என்றழைக்கா உயிரில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம் இஷ்டத்தா.
அப்ப பரதநாட்டியம் ஆடுறார்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
நான் முதல்
கம்சிக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னா, அந்த புது பாடுகள் ஆடினோம், இந்த பாடுகளை கண்டா ஆடாயினோம்
எனக்கு வந்து
இந்த பாட்டு கூட இந்த பாட்டு
பழக்கணும்.
இப்போ வந்து மோனிகாக்கும் கம்சியாக்கும் ஏற்ற ஒரு பாடல், அது நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாம் முடிஞ்சுது இந்த அன்னைய தினம்.
என்ன காமிச்சு பேசாம நிற்கிற காமிச்சு ஆடாவாண்டு என்ன சொல்லுங்க. புது பாடுகளை கண்டா கொஞ்சம் ஆடிக்கணும். பழைய பாடுகள் இந்த இடைக்கால பாடுகள் கொஞ்சம் ஆட்டம் குறைவு தான், பழகித்தான் இருக்கணும்.
ம் அடுத்த அடுத்த கட்டத்தில் செய்வோம். அப்போ உங்களால் என்ன பாட்டுக்கு ஒரு மக்களை டான்ஸ் செய்ய காட்ட முடியும்?
புது பாட்டு குத்து பாட்டுக்கு அவ்வளவுதான்.
கொத்து பாட்டுக்கு இன்றைக்கு ஆடக்கூடாது.
ஏன் சரி, அம்மா கண்ட ஒரு பாட்டு இருக்கு, அது புது பாட்டு.
இன்றைக்கு அந்த அம்மா அம்மாட்ட ஒரு
அந்த பாட்டுக்கு
என்ன பாட்டு?
விஜயண்ட பாட்டு
கம்சி வந்து தனியாக உங்களுக்கு ஒரு நடனம் ஒன்று செஞ்சு காட்டுவா. அம்மாவுடைய பாடு, ஆ அம்மாண்ட பாட்டுக்கு மோனிகாவும் கம்சியாவும் வந்து செஞ்சு காட்டுவா.
இல்ல, நானும் மோனிகாவும்.
அது
இப்போ வந்து அப்பா வர்ற பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியாது, என்ன பழைய பாட்டு. எங்களுக்கு இப்போ தெ எங்கள் நாங்கள் பார்த்த படத்தில் வந்த ஒரு அம்மா பாட்டு தான் இது. அதுக்கு தான் நான் இப்போ மோனிகாவும் ஆட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சத்துக்கு.
போட போறேன்.
ஆ போட்டோடையா ஸ்டார்ட் பண்ணவா?
ஓ,
ஓகே
இப்போ நான் ஆடுறதை பார்த்து மோனிகா ஆடுவார்.
சரி, ஆடுவியா மோனிகா?
அப்படி
அவ பூனை குட்டி மாதிரி நிற்கிறான்.
ஓ, மேலொண்டு
ஓகே போட்டாச்சு.
யாரும் இல்லையே அம்மா I love you, mummy I love you, அம்மா I love you, mummy I love you. என்னை என்னை கொஞ்சி பார்க்கும் mummy I love you.
Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கூடி எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பாட்டை வந்து இப்படி தெரிஞ்செடுத்து கொள்ளுவாங்கன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சது வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இதிலெல்லாம் பார்க்குறதுக்கும் கேட்குற அளவுக்கும் எனக்கு டைம் இல்லை. ஆனால் நான் அதில் போய் பாட்டை போட்டுட்டு இருக்கிறேன்னு இருந்ததுக்கு பிறகு பார்த்தா அம்மா I love you, அம்மாமி I love you, அப்பா I love you என்று
Mummy mummy என்ன அம்மா
புது பாட்டு கேட்கிறேன்.
சொல்லி ஓகே. அதான் எனக்கு டைம் இல்லை. ஆனால் அந்த பாட்டை நான் வந்து கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது என்ன மறந்து போய் கொண்டிருக்கிறேன்.
இல்ல அப்பா
இன்றைக்கு அம்மா போய் பிடிச்சி அம்மா I love you, மாமி I love you என்று செஞ்சுட்டு தான் வர வேணும்.
I love you mummy I love you.
உண்மையிலேயே இந்த பாட்டு கேட்க கேட்க இப்போ அதாவது இந்த ஒரு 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 நிமிஷமும் ஆகையில் எனக்கு அந்த பாட்டு உண்மைக்குமே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. ஓகே, அப்படி கேட்க நீங்களும் எல்லாருமே சந்தோஷமா இருக்க வேணும். உங்களுடைய அம்மா மேர் மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதா இருந்தால் சில பேர் இந்த பிள்ளைகள் இந்த தாய்மார் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச மாதிரியே தவறு இருக்கிறாங்க. தாய் இல்லாமலே நிறைய பிள்ளைகள் வாழ்கிறாங்க. அப்படியே கேட்க உண்மையிலே இந்த உலகத்தில் அதை விட்ட ஒரு கொடுமை எதுவுமே இல்லை.
கஷ்டம் என்றதெல்லாம் வந்து ஒரு நேரம் மாறிடும். ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தாய் இல்லாமல் அப்படி இருக்கும் பொழுது உண்மையிலேயே கொஞ்சம் இதாக இருக்குமா. நீங்கள் வந்து என்றைக்குமே யோசிக்காதீங்க. உங்களுடைய அம்மா உங்களை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும் பொழுது உங்களை இந்த பூமிக்கு நல்லா இருக்கணும் என்றதை தான் அந்த தாய் நினைச்சிருப்பா. கால சூழ்நிலைகளால் நிறைய பேர் வந்து தவறி இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. அதாச்சும் வந்து இந்த குடும்பம் பிரச்சனைகள் இல்லாண்டு நான் ஒரு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். எங்களுடைய அம்மா, நான் எங்களோட வீட்டில் குழப்படி, நான் குழப்படியாக இருந்தாலும் எங்களுடைய அம்மா என்னில வந்து நிறைய பாசம் கூட. ஏதாச்சும் வந்து நான் எங்களுடைய கடைசி தம்பி அடிபட்டாலும் நடுவில் வந்து விளக்கு பிடிக்கிறாங்க எங்களுடைய அம்மா தான் நிற்பா. அப்போ நான் ஒருக்கா தம்பிக்கு அடிக்கணும்னு சொல்லி போட்டு அம்மாவுக்கு பட்டுட்டுது. நான் அதோட விட்டுட்டு ஓடிட்டேன். விட்டுட்டு ஓடினோடனே ஐயோ அம்மா எதுவும் செய்கிறாவோ சரியாண்டி போட்டு நான் அந்த நேரம் நினைச்சது, நான் அம்மா கொண்டு எதுவும் நடந்து அம்மா எதுவும் செஞ்சா நானும் உடனே அம்மாவோடு சேர்ந்து தற்கொலையா செஞ்சிடணுமே என்றது மாதிரி. அப்படி ஒரு பாசம் எனக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த பூமியில மறுபடியும் ஒரு பிறவி ஒன்று இருக்குமா இருந்து மறுபடியுமே வந்து மகனாக பிறக்க வேணும். அப்படி இல்லை என்றால் நான் அம்மாவாகி என் அந்த அம்மா எனக்கு பிள்ளையாக பிற வேணும். உண்மைக்குமே என் அம்மா மாதிரி இந்த உலகத்துல நான் சொல்லியிருக்கிறேன் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான்
எல்லாருக்கும் எல்லாரையும் விட அந்த உலகத்துல பெஸ்ட் இல்லை அவன் அம்மா தானே இருப்பினும்.
அம்மா தான். ஆனால் நானும் நிறைய பேரை பார்க்குறேன், எனக்கு அப்படின்னு சொல்ல தெரியல. என் அம்மா வந்து நான் நிறைய பிரச்சனைகள், அதாச்சும் என்ன சொல்கிறது, எல்லா தொழில் வாய்ப்புகள் எல்லாத்துலேயுமே நான் தண்டிக்க எங்களோட அம்மா வந்து நடுவே நிற்பா. ஏன் அவனுக்கு கொஞ்சம் இதண்டி போங்கோ இதண்டி போங்கோண்டு நான் போகும் பொழுதும் என் அம்மா என்ன என்ன புல்லா நினைச்சு நினைச்சு எங்கே போனாலும் உங்களுடைய அப்பா வந்து பின்னாலே போ பார் பாருன்னு சொல்லியிருக்க. இன்றைக்கு இருந்து நாங்கள் அந்த தாயை தான் நினைச்சு கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே கல்யாணம் கட்டி இருக்கலாம், மனைவி வீடு என்று சொல்லி கூடி இருக்கலாம். என்றைக்குமே எங்களோட தாயை அடிக்கிறதுக்கு எவருமே இல்லை, எவ எந்த ஒரு இதுவும் இல்லை. மனைவி வீட்டை பிரச்சனையாக இருந்தாலும் சகோதரத்தின் வீட்டை பிரச்சனையாக இருந்தாலும் எந்த வீட்டை பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் தாய் வீடு தான் சொந்தமாக கடைசி நேரத்தில் இருக்குது. ஓடி போய் அந்த தாயின் மடியில தான் இருந்து நாங்கள் கடைசி கட்டங்களில் ஒரு இதாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது உண்மைக்குமே. அப்படி இருக்க அந்த தாயை வந்து சில பேர் வந்து உண்மையிலேயே வந்து மதிக்கிறாங்க இல்லை. என்ன ஒரு நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் நிறைய பேர் பா நிறைய வீடியோக்கள் பார்ப்பேன். பார்க்க பேர பிள்ளைகள் சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து அந்த தாயில வந்து பாசமாக இருப்பாங்க. அந்த பெத்த பிள்ளை தாயை ஒதுக்குறதையும் நான் வீடியோவில் பார்த்துருக்கிறேன். என் வீடியோவில் இல்லை நேரையே பார்த்துருக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் சரியான கவலையாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எத்தனையோ ஒரு இடங்களுக்கு போவோம். இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்க உறவுகள் நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க, இப்படி அங்கே போயிட்டு இந்த சாப்பாட்டை கொடுங்கோ, இங்கே போய் இதில் கொடுங்கோன்னு சொல்லிக்க உண்மையிலேயே அது பெரிய அளவு சந்தோஷமா இருக்கும். ஆனால் பெற்ற தாய் தங்களை தாங்கள் பார்த்து கொள்ளிக்க அந்த கோயில் வழியே எல்லாம் போய் பார்ப்பேன். முதியோர் இல்லத்திலே எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை, வசதி வாய்ப்பும் இருக்கும். ஆனால் அவங்களோட குடும்ப சூழ்நிலையால் கடைசியாக வந்து அனாதையாக இருக்கணும். அப்படியான இடங்களில் போய் இருக்கக்கூடிய உண்மையிலேயே மனம் சுற்றி உடைந்து போகிறது எனக்கு ஒவ்வொரு தாய்மாரியும். ஆனால் மற்றவங்களோட பார்வைக்கு ஐயோ இவங்க கோயில் வெளியே இருக்க பிச்சைக்காரர்னு சொல்லுவாங்க. நான் என்றைக்குமே போனதில்லை, அப்படி நினைச்சதே இல்லை. நான் அவங்களோட போனால் நடுவுக்குள்ளே இருந்து கதைப்பேன், நடுவுக்கு இருந்து கதைச்சு போட்டு தான், அம்மா என்ன பிரச்சனைம்மா உங்களுக்கு, ஏன் நீங்கள் இங்கே வந்துருக்கிறீங்க, அப்பா என்ன பிரச்சனை, ஐயா என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் வந்திருக்கிறீங்க, யார் சொல்ல மாட்டோம் எல்லாத்தையும். பிறகு நாங்கள் வந்து தாழ்மையாக எங்களோட மகன் மாதிரி கதைச்சு கொண்டு போகும் பொழுது சொல்லுவாங்க. அன்றைக்கு கூடி எனக்கு ஒரு அம்மா சொல்லியிருந்தா, அவனோட பிள்ளை வந்து கல்யாணம் கட்டிட்டுது, அப்போ தானும் வந்து குடும்பத்தோடு இருந்தேன், அவங்களோட குடும்பத்தில் ஒரே சண்டை. அப்போ தனக்கு வந்து இதை குறித்து ஒரு விருப்பமே இல்லாத மாதிரி போயிட்டுது. இப்போ தன் மகன் தன் மகன் வந்து மனசின் சொல்லத்தான் கேட்டு கொண்டிருக்கிறான். அது சந்தோஷம். ஏன்னு சொன்னால் கடைசி காலத்தில் மனசி தான் அவனோட துணையா அன்றைக்குமே இருக்க போகுது. நான் பிரி இருந்து பிரித்து போகக்கூடாதுன்றதுக்காக நான் அப்பன் பிரிஞ்சு வந்து இதில் இருக்கிறேன். எனக்கு இதில் இருந்து வரும் பொழுது நல்ல ஒரு சந்தோஷமாக யாரும் கொடுக்குறத சாப்பிட்டு கொண்டு நான் அப்படி வாழ்கிறேன்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே அதை குறித்து யோசித்தேன். உண்மையாக நான் சொல்கிறேன், என் அம்மாவை தவிர எனக்கு என் மனைவியோ இவருமே எனக்கு பெருசு இல்லை அப்படின்ட்டு சொன்னால் நான் அடுத்த நிமிஷம் விட்டுட்டு நான் போய் இந்த அம்மாவோட இந்த வீட்டுக்கு வந்துட்டு இந்த இந்த எங்கட அம்மாண்டு இல்லை, இந்த வீட்டு தர்மம் கேட்டு வாரவங்க கூடி எங்கட வீட்டுக்கு வந்தால் நாங்கள் வீட்டுக்குள்ளே கதிரையை போட்டு தான் கண்டிப்பாக இருத்தி எல்லாமே செஞ்சு சாப்பாட்டை கூடி கொடுத்து விடுவோம். என்று சொன்னால் உண்மைக்குமே அவங்க வந்து எல்லாருக்குமே வந்து என்னன்னு சொல்கிறது, நாங்கள் மனுஷர்கள், நாங்கள் வந்து உண்மையாகவே மனுஷர்கள் அப்படின்னு நினைக்க வேணும். அவங்க போவாங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணி போட்டு போவாங்க. அப்படி இருக்க ஒரு பெற்ற பிள்ளைகளும் தங்களுக்கு சொத்து கிடைச்சிரும், நல்ல மனைவி கிடைச்சிரும், நல்ல பிள்ளைகள் கிடைச்சிரும், கடைசியில ஆசீர்வாதம் இல்லாமல் போயிடும். அவங்களோட தாய் தகப்பன்ற கண்ணீர் அதாச்சும் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. எந்தெல்லாம் சொத்து பணத்தோடு இருந்தாலும் அங்கே உங்களுக்கு ஒரு கடைசி நேரத்தில் ஆசீர்வாதம் இல்லை. அதுக்கு தான் சொல்லுவாங்களே, காவோல விழ குருத்தோல சிரிக்குமென்னு சொல்லி. அதே நிலைமை எங்களுக்கு மறுபடியும் இந்த பூமியில வரும் என்றதை நாங்கள் நினைக்க வேணும். நினைச்சோம்னு சொன்னால் மறு எங்களோட அம்மாவை நாங்கள் வந்து ஒரு நாளும் உண்மையாக வந்து கஷ்டப்பட நாங்கள் போயிடுவோம்ன்றதை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில சூழ்நிலையை நினைச்சு கொள்ள வேணும். அது வந்து நான் நித்தமுமே எங்களோட பிள்ளைகளுக்கு நான் வந்து நித்தம் சொல்லி சொல்லியே வருவேன். இருக்க நாங்கள் வந்து உண்மையா அந்த பிள்ளைகளுக்கு உள்ளாக சொல்லிக் கொள்றது கூட இதுதான். நான் தாய் தகப்பன் என்ற ஒரு இது எங்களை என்று இல்லை, நாங்கள் அவங்களுக்கு ஒரு எங்களுக்கு பிள்ளைகளாக இருந்தாலும் நாங்கள் சின்ன பிள்ளைகள் மாதிரி உண்மையாகவே மற்றவங்களோட இருக்க எப்படி இருக்க வேணும். நான் மோனிகா கூட சொல்லுவேன், மோனிகா உனக்கு கூட இல்லாட்டிலும் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வரணும்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
அப்படி இருக்க தான் உண்மையா இந்த பூமியில இருந்து நாங்கள் வந்து ஆசீர்வாதம் எதென்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பெற்ற தாய் தகப்பனை வந்து நாங்கள் மறந்து போய் வாழ்கிறோம். அது என்ன சொன்னால் புதுசாக ஒரு மனுஷி கிடைச்சோடனேயும் புதுசாக ஒரு உறவுகள் கிடைச்சோடனேயும் எல்லாத்தையுமே இழந்து போகிறோம். அது கூடாத ஒரு விஷயம். இந்த இளம் சமுதாயம் முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேணும் என்ற நிறைய பிரச்சனை கடுமைப்பட்டு போயிருக்கிறாங்க. இருக்கிறதால பெற்ற தாய் என்றதை தகப்பன் என்றதை மறந்து போய் செயல்படுறாங்க. நிறைய நான் விஷயங்களை கண்ணூடாக பார்த்துருக்கிறேன். அப்போ அது எனக்கு எனக்கு சரியான கவலையாக இருக்கிறது. அப்படி இருக்க உண்மையிலேயே அதுதான் சொல்கிறது, என்ன சொல்கிறது, இப்போ கடைசி காலத்திலேயும் ஒவ்வொரு தரமும் ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்க வேணும். ஓகே, அப்படி கேட்க நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய்.